எங்கள் வீட்டு ரோஜா கூட்டம். Double colour rose, pink with ஒயிட்டில் பூத்துருக்கு. ஒரே ஒரு பூ தான் இருக்குது. ஒரு மூணு மொட்டு வச்சிருக்கு ரோஸ். இந்த ரோஸு என்ன கலர்னு தெரியலை, மொட்டு இருக்கும். அதுலேயும் மூணு மொட்டு. இது பன்னீர் ரோஸு, மொட்டுன்னு வைக்கலை. இது ஒயிட் கலர் ரோஸ். இது yellow button rose, yellow colour. இதில் மொட்டு நிறையா இருக்குது. ரெண்டு மூணு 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 நாலு மொட்டு வச்சிருக்கு. இதோ எல்லோ குட்டி அழகாக க்யூட்டாக பூத்துருக்கு. அடுத்து நல்ல ரெட்டு ரெட் கலர் ரோஸ் நல்லா ஒன்று பூ பூத்துருக்கு. ரெண்டு மொட்டு வச்சிருக்கு. இதுதான் இப்போதைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற ரோஸ் செடிகள்.